தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் தொடங்க இன்னும் இரண்டு வாரங்கள் இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் நாற்பத்தி இரண்டு டிகிரி வரை வெயில் சுட்டெரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் தமிழகத்தில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் இருக்கக்கூடும் என்றும் தெரிவித்திருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்பநிலையானது மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் சுட்டெரிக்கும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்பநிலை மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் சுட்டெரிக்கும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. சென்னையில் வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் தமிழகத்தின் ஓரிரு ஓரிரு இடங்களில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.